திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அருளாளர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடுகின்ற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலிருந்து, அதாவது கோயில், திருத்தலம் கோயில், நான்காம் திருமுறையிலே நான்காவது பாடல். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பையரவ சைத்த அவல்குள் பையரவ சைத்த அல்குட்பனி நிலா வெறிக்கும் சென்னி மையறி கண்ணியாளும் மாலும் ஓர் பாகமாகி செய்யறி தில்லைதன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே கையெறி வீசி நின்று கனலெறி ஆடுமாறே. திருச்சிற்றம்பலம்.
குளிர்ந்த பிறை ஒளி வீசும் தலையிலே, குளிர்ந்த பிறை ஒளி வீசும் தலையிலே படமெடுக்கும் பாம்பை வருத்தும், படையெடுக்கின்ற அந்த பாம்பையே வருத்தக்கூடிய வனப்புடைய அல்குலையுடைய செவ்வரி கருவரி பறந்த மைதீட்டிய கண்களை உடைய கங்கையோடு திருமால் ஒரு பாகமாக அமைய வயலிலே தானியங்கள் அறுவடை செய்யப்படுகிற தில்லையம்பதியிலே விளங்கக்கூடிய சிற்றம்பலத்திலே சிவபெருமான் கையில் ஏந்திய நெருப்பினை வீசிக்கொண்டு நின்றவராய் ஒளி வீசும் ஞானத்தீயிடையே கூத்து நிகழ்த்து மாற்றை நாம் காணலாம். பை என்பது படம், அரவு அல்குக்கு ஒப்பு, கங்கை பெயரெச்சத்தொடர். பாதி கொண்ட மையறி கண்ணியாள் பாதி கொண்ட மாதுமையார் மாலும் ஓர் பாகமாகின்னு சொல்றார். இடமால் தழுவிய பாகம் சொல்றார் ரெண்டாம் திருமுறையில். அரி அல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயனார்க்கே, யாரு ஐயாறனார்க்கே செய்யறி தில்லை வயல்வளம் உணர்த்தியது. செய் என்பது இங்கே நன்செய், அரின நெல் அரிக்கின்ற, கை எரி வீசி கனலறி ஆடல் வண்ணம் காணலாம். எங்கே? தில்லை சிற்றம்பலத்திலே இடது கையிலே ஏந்திய இடப்பால் கையில் ஏந்திய தீ, அதுதான் உங்களுக்கு கையெறின்னு சொல்லப்பட்டது. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அடியார் பெருமக்கள் கோயில் என்னும் திருத்தலம் சென்று இந்த பையரவ சைத்த அல்குல் பாடலை பாடுவதோடு மட்டுமல்லாமல் எங்கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லுவார் இல்லையா நான்காம் திருமுறை ஆசிரியர் அப்பர் பெருமான். இந்த உழவார பணியையும் செய்து இந்த பதிகம் முழுமையும் பாடி பேராற்றல் மிக்க பேரருள் உடைய நம் பெருமானுடைய நல்ல ஆசீர்வாதம் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.